நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, congress மாவட்ட தலைவர் மரணத்துக்கு வந்து எக்கச்சக்கமான மர்மங்கள் வந்து நீடித்து கொண்டே இருக்குதுன்னு தாங்க நம்ம சொல்லணும். இரு தினங்களுக்கு முன்பு வந்து KPK Jeyakumar Dhanasingh சொல்கிறவர் வந்து திருநெல்வேலி மாவட்ட காங்கிரஸோடைய தலைவர் வந்து எரித்து கொலை செய்யப்பட்டிருந்தாங்க. இதன் மூலம் வந்து எக்கச்சக்கமான பேருடைய வந்து விசாரணை வந்து செஞ்சு வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவருடைய முதல் கடிதத்தில் வந்து யாரெல்லாம் வந்து எனக்கு கொலை மிரட்டல் விட்டிருக்காங்களோ அவங்களோட நேமுமே வந்து அவர் எழுதி வச்சிருக்காருங்க. அதனைத் தொடர்ந்து சிபிஐ கையில் வந்து இந்த கேஸை வந்து கொடுக்க வேண்டும்னு சொல்லிட்டு பிஜேபி சார்பில் வந்து கோரிக்கைகள் வந்து வழங்கப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இது வந்து ஒரு தனிப்பட ஒரு மனித நேயத்தில் கூட தான் போராடணுமே தவிர கட்சிகளை வந்து போட்டிக்காக வந்து பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாரதிய ஜனதா வந்து இதில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. கண்டிப்பாக வந்து இந்த கேஸ் வந்து சிபிஐக்கு வந்து மாற்றப்படும்னு சொல்லியிருக்காங்க. வீட்டு பணியாளர்களிடம் தனிப்படை போலீசார் வந்து தீவிர விசாரணை வந்து ஒரு பக்கம் வந்து நடிச்சிருக்காங்க. முக்கியமான பிரமுகர் வந்து தலைமறைவாக இருக்கிறதுமே வந்து திருநெல்வேலிக்கு வந்து ஒரு பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. பிணமாக மீட்கப்பட்ட உடலுக்கு வந்து தடயங்கள் வந்து சேகரிக்கப்பட்டு பின்னர் வந்து பிரேத பரிசோதனைக்காக போகப்பட்டு பின்னர் வந்து இரு தினங்களுக்கு முன்னாடி வந்து KPK Jeyakumar தனசிங்கோட உடலுக்கு வந்து இறுதி அடங்கு சங்கு மூலம் வந்து இறுதி அடங்கு வந்து நடத்தியிருந்தாங்க. அதில் வந்து செல்வ பெருந்தகை congress மூத்த தலைவர்கள் எல்லாருமே வந்து இவருடைய இறுதிச் சடங்கில் வந்து கலந்து கொண்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் செல்போன் வந்து மாயமாக இருக்கிறதும் பணியாளர்களிடம் விசாரணை நடத்தியதும் முக்கிய பிரமுகர்களை வந்து தலைமறை வந்து கண்டுபிடிக்கிற மாதிரி வந்து போலீஸ்காரர்களுக்கு மண்டை உருளை மாதிரிப்பட்ட வேலைகள் வந்து நடைபெற்று கொண்டு வருதுன்னு சொன்னோம். இதெல்லாம் ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருக்கிற நிலையில வந்து தற்போதைக்கு வந்து ரெண்டாவது கடிதம் வந்து அவர் கையில் வந்து சிக்கியிருக்குங்க, போலீஸார் கையில் வந்து. அந்த ரெண்டாவது கடிதத்தில் வந்து அவங்க என்ன எழுதியிருந்தாங்கன்னா, குடும்பத்தினர் யாரும் பழி வாங்க நினைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயக்குமாரனோட ரெண்டாவது கடிதம் வந்து அவங்க கிட்ட வந்து மாட்டியிருக்குங்க. அதில் வந்து மருமகன் ஜெபாவுக்கு என மூன்றாவது பக்கம் வந்து எழுதியிருக்காருங்க. அவர் என்ன எழுதியிருக்காருன்னா, நீ என் மீது கொண்டிருக்கிற பாசத்திலும் நான் உன் மீது கொண்டிருக்கும் நம்பிக்கையாலும் இந்த கடிதத்தை உனக்கு எழுதுகிறேன். வர வேண்டிய பணங்கள் மற்றும் கொடுக்க வேண்டியதை குறிப்பிடுகிறேன். இது தவிர வேலன் வசம் விவரங்களை தெரிவித்துக் கொள்ளவும் என கடிதத்தை தொடங்குகிறேன். நான் குறிப்பிடுற பணத்தை எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வழக்கு தொடர்ந்து வாங்குங்கள் அப்படின்னு வந்து அவர் கூறியிருக்காருங்க. ஆனந்தராஜா எழுதி கொடுத்த நிலத்தை வந்து பிரச்சனை ஏற்பட்டால் 46 லட்சத்துக்கு 18 வருட வட்டியோடு வந்து பணம் வசூலிக்க செய்ய வேண்டும். இடையங்குடி CCM பள்ளி பணம் பாக்கி தொகை 30 லட்சத்தை ஜேகரிடம் 4 வருட வட்டியோடு வசூலிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ரூபி மனோகரன் எம்எல்ஏவிடம் அவர் தர வேண்டிய 78 லட்சம் மற்றும் KV Thangabalu சொன்ன 11 லட்சம் என மொத்தம் 81 லட்சத்தை வழங்க தொடர்ந்து வாங்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஜேசு ராஜாவிடம் இருந்து தார் பிளாட் பணம் 24 லட்சத்தை எப்படியாவது வாங்க வேண்டும் என்று எழுதியுள்ளார். மேலும் தனக்கு பணம் தர வேண்டிய பல்வேறு நபர்களின் பெயர்களுமே வந்து அவர் கூறியிருந்தார். தர வேண்டிய பணத்தை வந்து குறித்து தான் யார் யாருக்கு பணம் கொடுக்க வேண்டும் என்றும் மேலும் சில கணக்குகளுமே வந்து வேலனுக்கு வந்து தெரிவிக்கிற மாதிரி வந்து அவர் வந்து கூறியிருந்தாருங்க. இது தவிர வந்து நிலத்திற்கான முன்பணங்கள் வந்து குறித்துமே வந்து சிலவற்றை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மொத்த குடும்பத்தினருக்குமே வந்து கடிதம் என்று நான்காவது பக்கத்திற்கு எழுதியிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதில் மகள் கத்ரின் கல்யாணத்தை டாக்டர் செல்வகுமார் உள்பட நீங்கள் அனைவரும் சேர்ந்து சிறப்பாக நடத்தி கொடுத்தீர்கள். எனது அன்பு உங்கள் அனைவர் மீதும் எப்போதும் உண்டு. ஜெயந்திக்கு இந்த விஷயங்கள் எதுவும் தெரியாது. நானும் சொல்லவில்லை. அவள் மன உளைச்சல் காரணமாக பேசினது நடந்து கொண்டிருந்திருக்கு மன்னிப்பு கேட்கிறேன். ஜெயந்தியும் அனைவரையும் நேசித்தவள் தான். உங்களைப் போலவே தன்னலம் பார்க்காமல் அனைவருக்கும் உதவி செய்தவள்தான். ஜெயந்திக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் ஜெபித்துக் கொள்கிறேன். குடும்பத்தினர் யாரும் இதில் சம்பந்தப்பட்ட நபர்களை பழிவாங்க நினைக்க வேண்டாம். சட்டம் தனது கடமையை செய்யும். மேற்கண்டவாறு அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளது. இந்த கடிதத்தில் மருமகன் ஜெபாவுக்கும் எழுதிய கடிதத்தில் மூன்றாவது பக்கத்தின் கடைசியில் அன்புடன் மாமா என்று கையெழுத்திட்டுள்ளதில் 24/4/2044 என்று தேதி வந்து குறிப்பிடப்பட்டுள்ளது. மொத்த குடும்பத்தினருக்கும் என்று எழுதியுள்ள நான்காவது பக்கத்தின் கடைசியில் மிகுந்த அன்புடன் என்றும் கையெழுத்திட்டுள்ள 30/4/2020 என்றும் தேதியை வந்து குறிப்பிட்டிருக்காருங்க. KPK Jeyakumar Dhanasingh வந்து என்னதாங்க காங்கிரஸாக இருந்தாலுமே வந்து எதிர்க்கட்சிகளுமே வந்து நிறைய பேர் வந்து இரங்கல் தெரிவித்தாலுமே வந்து KPK Jeyakumar Dhanasingh வந்து ஒரு நல்ல ஒரு மாமனிதர் தாங்க சொல்லணும். இவர் யாருக்குமே வந்து தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு ஆளுன்னு தாங்க சொல்லணும். நல்ல மனிதருக்கு வந்து இவ்வளோ பெரிய எதிரிகள் வந்து வர்றதுக்கு காரணமே அந்த பணம் தாங்க நம்ம சொல்லணும்.